என்ன மேடம் சொன்னாங்க? ஆயுத தடுப்பு தடை சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணிடுறேன் உரிமை பெற்றிருந்தாலும் இது எப்படி பாக்குறீங்க மேடம்?
எப்படி பாக்குறீங்கன்னா என்ன சொல்றது, அவங்க வந்து அவங்க துப்பாக்கி எடுத்து கையில குடுக்கறதுக்காக தான் போயிருக்காங்க. ஆனா இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க இந்த மாதிரி சொல்றாங்க.
காவல்துறை என்ன மேடம் சொன்னாங்க உங்ககிட்ட? நீங்க போய் கேட்கும் போது என்ன சொன்னாங்க மேடம்?
அவங்க ஒண்ணும் சொல்லல.
பார்க்க அனுமதிச்சாங்களாக்கா?
உங்க கணவரை பார்க்க முடிஞ்ச
ஆமா, பாக்க அனுமதிச்சாங்க, பேசணும்.
என்ன சொன்னார்? நல்லா இருக்காருன்னு சொன்னார்.
என்ன சொன்னாங்க உங்க கணவர்?
என்ன மனநிலையில இருக்காரு மேடம் அவரு?
அவங்க நல்லாதான் இருக்காங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
என்ன சொன்னாங்க உங்க கணவர்?
என்ன சொன்னார் மேடம் உங்ககிட்ட? என்ன சொன்னார் மேடம்?
உங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தாங்க?
ஒண்ணும் இல்லை, நான் நல்லாதான் இருக்கேன், வந்துடுவேன் அப்படின்னாங்க.
உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா மேடம்? வேற ஏதாவது சொன்னாரா? என்ன நடவடிக்கை
இல்ல, அங்க என்ன நடந்ததுன்னு சொன்னாங்க, அதை இனி பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு.
என்ன நடந்துச்சுன்னு என்ன சொன்னார் மேடம் அவரு? சொல்ல முடியுமா?
அவங்க அந்த கேட்டு கிட்ட போகும்போதே தள்ளு முள்ளுல இது பண்ணியிருக்காங்க, அவங்க மேலையும் பண்ணியிருக்காங்க.
துப்பாக்கியை எடுத்து எதுக்காக எடுத்த?
துப்பாக்கி அவங்க எடுத்து கையில குடுக்கறதுக்காண்டி போனதுதான் தப்பா நினைச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
ஓ
துப்பாக்கி எடுத்து சரண்டர் பண்ணதான் போனாங்க. என்கிட்ட கன்னு இருக்கு, இதை வாங்கிக்கோங்கன்னு கொடுக்க போனதுதான் தப்பா நினைச்சிட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ சரி மேடம்.
அவங்க அப்படிதான் சொன்னாங்க. காவல்துறையெல்லாம் தாக்கவே இல்லை, அவங்க தான் இழுத்துட்டு வராங்க. அந்த வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுமே, அவங்க தான் இழுத்து.
அவருக்கு ஏதாவது காயம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாரா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்காங்க.
நல்லா இருக்காரா?
வழக்கு ஏதாவது பதிவு பண்ணிருக்காங்க? வழக்கு ஏதாவது இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா?
அவர் மேல கொலை முயற்சி வழக்கு, ஆயுத தடுப்பு சட்டம் 2 செக்ஷன்ல கேஸ் போட்டிருக்காங்கம்மா. அந்த மாதிரிலாம் ஏதாவது உங்களுக்கு விளக்கம்
ஏங்க, அனுமதி பெற்ற துப்பாக்கிங்க எப்படிங்க இது பண்ண முடியும்?
சொன்னாரா? கேஸ் போட்டதுக்கு ஏதாவது சொன்னாரா?
அனுமதி பெற்ற துப்பாக்கி ஒரு காவலாளியே நிக்கிறாரு, எப்படிங்க கொடுக்க முடியும்?
இல்ல அவங்க
இப்ப நான் ஒரு ஏடிஎம் பேங்க்ல ஒருத்தன் துப்பாக்கி வச்சுட்டு நின்னுட்டு இருக்கான், கொள்ளையடிக்க வரும்போது சுட இது பண்ண மாட்டேனா?
இல்ல இல்ல, அதெல்லாம் இது வரைக்கும் இல்ல.
ஒரு காவலாளியே நிக்கிறான், கண்ணு வச்சிருக்கான், மிரட்டல் எதுவும் பண்ணவே இல்லையே. ஒரு கண்ணு வச்சு நிக்கிறது தப்பா இருக்கும், அனுமதி பெற்று நிக்கிறது வந்து தப்பா இருக்கும்.
உங்கள்ட்ட வழக்கு பதிவு செஞ்சிருக்கல?
எங்க அண்ணன் சீமான் வந்து உலக தலைவருங்க, அவருக்கு ஒரு பாதுகாப்புன்னு சொல்லி ஒரு கன்மேன் நிக்கிறாரு, வித் லைசன்ஸோட நிக்கிறாரு, எப்படிங்க தப்பாகும்?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் சொல்லல.
அதாவது சார் அவரு
அது ஏதாவது கொலை மிரட்டல் பண்றாரா? நான் வந்து சுட்டுறேன்னு சொன்னாரா?
நம்ம உங்க தரப்புல
25 ஆண்டு காலத்துல எவ்வளவு ஒரு நேர்மையா உட்கார்ந்து வந்திருக்காரு.
ஏதாவது கேஸ் கொடுக்குறீங்களா?
அது இனிதான் சார் பாக்கணும்.
Okay madam.
நன்றி.
ஏய் கீழே இறங்குப்பா, மைக் கீழே இறங்குப்பா. என்னப்பா வெயிட் கீழே பண்றீங்க? மேடம் என்ன சொன்னாங்க மேடம்? கூப்பிட்டு பார்க்க ஆரம்பிச்சாங்களா?
இல்ல, அவங்க அவங்க தரப்பு நியாயத்தை சொல்றாங்க, நாங்க எங்க தரப்பு நியாயத்தை சொல்லியிருக்கோம். சரி பாப்போம்.
என்ன மேடம் சொன்னாங்க? ஆயுத தடுப்பு தடை சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணிடுறேன் உரிமை பெற்றிருந்தாலும் இதை எப்படி பாக்குறீங்க மேடம்?
எப்படி பாக்குறீங்கன்னா என்ன சொல்றது, அவங்க வந்து அவங்க துப்பாக்கி எடுத்து கையில குடுக்கறதுக்காக தான் போயிருக்காங்க. ஆனா இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க இந்த மாதிரி சொல்றாங்க.
காவல்துறை என்ன மேடம் சொன்னாங்க உங்ககிட்ட? நீங்க போய் கேட்கும் போது என்ன சொன்னாங்க மேடம்?
அவங்க ஒண்ணும் சொல்லல.
பார்க்க ஆரம்பிச்சாங்களாக்கா?
உங்க கணவரை பார்க்க முடிஞ்சதா மேடம்?
ஆமா, பாக்க அனுமதிச்சாங்க, பேசணும்.
என்ன சொன்னார்? நல்லா இருக்காருன்னு சொன்னார்.
என்ன சொன்னாங்க உங்க கணவர்?
என்ன மனநிலையில இருக்காரு மேடம் அவரு?
அவங்க நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன சொன்னார் மேடம்? உங்ககிட்ட என்ன சொன்னார் மேடம்?
உங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தாங்க?
ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், வந்துடுவேன் அப்படின்னாங்க.
உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா மேடம்? வேற ஏதாவது சொன்னாரா? என்ன நடவடிக்கை?
இல்ல, அங்க என்ன நடந்ததுன்னு சொன்னாங்க. அதை இனி பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு.
என்ன நடந்துச்சு, என்ன சொன்னார் மேடம் அவரு? ஏதாவது சொல்ல முடியுமா?
அவங்க அந்த கேட்டுக்கிட்ட போகும்போதே தள்ளு முள்ளுல இது பண்ணியிருக்காங்க. அவங்க மேலேயும் பண்ணியிருக்காங்க.
துப்பாக்கியை எடுத்து எதுக்காக எடுத்த?
துப்பாக்கி அவங்க எடுத்து கையில கொடுக்கறதுக்காண்டி போனதுதான் தப்பா நினைச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
ஓஹோ,
துப்பாக்கி எடுத்து சரண்டர் பண்ண தான் போனாங்க. என்கிட்ட கன் இருக்கு, இதை வாங்கிக்கோங்கன்னு கொடுக்க போனதுதான் தப்பா நினைச்சிட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓஹோ, சரி மேடம்.
அவங்க அப்படிதான் சொன்னாங்க. காவல்துறையெல்லாம் தாக்கவே இல்லை, அவங்க தான் இழுத்துட்டு வராங்க. அந்த வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுமே, அவங்கள தான் இழுத்து.
அவருக்கு ஏதாவது காயம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாரா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்காரா?
வழக்கு ஏதாவது பதிவு பண்ணிருக்காங்க? அவர் மேல வழக்கு ஏதாவது இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா?
அவர் மேல கொலை முயற்சி வழக்கு, ஆயுத தடுப்பு சட்டம் 2 செக்ஷன்ல கேஸ் போட்டிருக்காங்கம்மா.
அந்த மாதிரிலாம் ஏதாவது உங்களுக்கு விளக்கம் சொன்னாரா?
ஏங்க அனுமதி பெற்ற துப்பாக்கிங்க எப்படிங்க இது பண்ண முடியும்?
கேஸ் போட்டிருக்கிறதா சொன்னாரா?
அனுமதி பெற்ற துப்பாக்கி ஒரு காவலாளியா நிக்கிறாரு, எப்படிங்க கொடுக்க முடியும்?
இல்லை, அவங்க
இப்ப நான் ஒரு ஏடிஎம் பேங்க்ல ஒருத்தன் துப்பாக்கி வச்சு நின்றுட்டு இருக்கான், கொள்ளையடிக்க வரும்போது சுட இது பண்ண மாட்டேனா?
இல்ல இல்ல, அதெல்லாம் இது வரைக்கும் இல்ல.
ஒரு காவலாளியா நிக்கிறான், கண்ணு வச்சிருக்கான், மிரட்டல் எதுவும் பண்ணவே இல்லையே. ஒரு கண் வச்சு நிக்கிறது தப்பா? அப்போ அனுமதி பெற்று நிக்கிறது வந்து தப்பா? அப்போ எங்க அண்ணன் சீமான் வந்து உலக
உங்கள்ட்ட வழக்கு பதிவு செஞ்சிருக்கதா?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் சொல்லல.
தலைவருங்க, அவருக்கு ஒரு பாதுகாப்புன்னு சொல்லி ஒரு கன்மேன் நிக்கிறாரு, வித் லைசன்ஸோட நிக்கிறாரு, எப்படிங்க தப்பாகும்?
அதாவது சார் அவர் வச்சு.
அது ஏதாவது கொலை மிரட்டல் பண்றாரா? நான் வந்து சுட்டுறேன்னு சொன்னாரா?
இல்லம்மா, உங்க தரப்புல ஏதாவது,
25 ஆண்டு காலத்துல எவ்வளவு ஒரு நேர்மையா உட்காந்து வந்திருக்காரு.
அம்மா உங்க தரப்புல ஏதாவது கேஸ் கொடுக்குறீங்களா?
அது இனிதான் சார் பார்க்கணும்.
Okay madam.
நன்றி.
வந்துடுறேன்.
பிடிங்க.